அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட கையோடு செங்கோட்டையன் டெல்லிக்கு பறந்திருக்கிறார். அவர் அமித்ஷாவை சந்தித்தாரா? சந்திச்சா என்ன பேசியிருப்பாங்க? அதிமுக கூட்டணி உடைகிறதா? என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சில நாட்களுக்கு முன்னாடி அதிமுகவில் இருந்த செங்கோட்டையனோட பதவி பறிக்கப்பட்டது. எனக்கு மகிழ்ச்சிதான், எல்லாவற்றையும் காலம் சொல்லும்னு அவர் ஒரு சவால் விட்டாரு. அரசியல் வட்டாரத்துல இது பெரிய பேச்சாக இருந்துச்சு. இந்த நிலையில்தான் திடீர்னு டெல்லிக்கு கிளம்பி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோரை செங்கோட்டையன் சந்திச்சதா தகவல் வெளியாகியிருக்கு. சும்மா வழக்கமான சந்திப்புன்னு சொன்னாலும் இது சாதாரண விஷயம் இல்ல. இபிஎஸ் கோஷ்டி ஒரு பக்கம் இருக்க, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, இப்ப செங்கோட்டையன், இவங்க எல்லாரையும் இணைத்து ஒரு டீம் உருவாக்க பாஜக பார்க்கிறதா ஒரு பேச்சு ஓடுது. ஆனா பாஜகவோட நோக்கம் அதிமுகவை உடைக்கிறது இல்ல, கூட்டணியை வலுப்படுத்துறது தான் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. ஏன்னா கூட்டணி உடைஞ்சா அது திமுகவுக்கு தான் லாபம். இது பாஜகவுக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை பாஜக செங்கோட்டையனை தூண்டிவிட்டு இபிஎஸ்க்கு ஷாக் கொடுத்தா இபிஎஸ் கூட்டணியிலிருந்து வெளியே வந்துடுவாராம். அப்படி நடந்தா விஜயோட தவெகவுக்கு அது ஒரு ஜாக்பாட்டா அமைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா பாஜக தலைவர்கள் எல்லாத்தையும் யோசிச்சு தான் செய்வாங்க. பார்க்கலாம்.